I P L I P L fever start ஆயிருச்சு அப்படின்னா சொல்லி ஆகணும். ஸோ ஃபர்ஸ்ட் டே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மேட்ச் வந்து ட்ராப் ஆயிரும், மழை பெஞ்சிரும், கேன்சல் இப்படின்லாம் எக்கச்சக்கமாக பேசிகிட்டு இருந்தாங்க. பட் ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு சொன்னால் அப்படி எந்த ஒரு விஷயமும் நடக்கலை. மேட்ச் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் சூப்பராக நடந்துச்சு. மேட்ச் வேறு லெவலில் சுவாரஸ்யமாகவும் போயிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த ஒரு ஐபிஎல் ஸ்டார்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு ஆர்சிபி ஒரு டஃபஸ்ட் சைடாக தான் தெரிஞ்சாங்க. ஸோ பல இம்பார்ட்டண்டான பிளேயர்ஸ்லாம் வச்சுக்கிட்டு சும்மா தாறுமாறான ஒரு டீமாக வரப்போகிறாங்க அப்படின்னு சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ணி காத்திருந்தாங்க. அந்த பக்கம் கேகேஆருமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ப்ராமிஸாக இருந்தாங்க. பட் யார் வந்து இந்த ஒரு ஃபர்ஸ்ட் மேட்சை வின் பண்ணி ஒரு நல்ல ஒரு ஸ்டார்ட்டை கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அன்எக்ஸ்பெக்டடான மூமெண்ட்ஸ் நடந்துச்சு. Ee Sala Cup Namde தான் அப்படின்ற மாதிரி ஆர்சிபியோட பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் சும்மா தாறு மாறாக இருந்துச்சு. ஸோ இந்த ஒரு வீடியோவில் kkr vs rcbயோட highlights ஒன்று புரிய ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பார்த்துருவோம். ஸோ முதல் விஷயமா டாஸை வின் பண்ணது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஆர்சிபி நல்ல ஒரு ஸ்டார்ட்டு, டாஸை வின் பண்ணது. ஸோ அதை தாண்டி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் பவுல் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி டிசைட் பண்ணியிருந்தாங்க. கேகேஆர் சைடில் ஸ்டார்டிங்கில் குவிண்டன் டிகாக் ஒரு ஃபோர் அடிச்சாருப்பா, வெறியாக இருக்க போதோ அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது பேக் டு பேக் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு கேட்சை விட்டுருப்பாங்க. பட் அடுத்ததுலேயே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் டிப்பில் விக்கெட் இழந்திருப்பாரு. ஸோ டிகாக் போனதை தொடர்ந்து சுனில் நாராயணுமே ரொம்பவுமே கொஞ்சம் வந்து பாலை வேஸ்ட் பண்ணிட்டு இருந்தார். ஒரு மூணு ஓவர் ரொம்ப ஸ்லோவாக போன மாதிரி இருந்துச்சு. என்ன கேகேஆர் ரொம்ப ஒரு பெஸ்ட்டாக ப்ளே பண்ணுறாங்களோன்னு நினைக்கும் போது சுனில் நரேன் அதை தொடர்ந்து அஜின்கியா ரஹானே ஒரு வெறியான ஒரு ஆட்டத்தை ஸ்டார்ட் பண்ணார். சிக்ஸு ஃபோர்னு அடிச்சு அஜின்கியா ரஹானோட ஆட்டத்தை பார்க்கும்போது ஐயோ என்ன அடிடா இது இடிடா அப்படின்ற மாதிரி தான் வந்து ரஹானேயோட ஒவ்வொரு ஷாட்டுமே இருந்துச்சு. அந்த பக்கம் சுனில் நரேன் கொஞ்சம் டல்லாக போயிட்டு இருந்தவர் அவருமே பிக்கப் பண்ண ஆரம்பிச்சு சிக்ஸஸ் பவுண்டரிஸ் அடித்து டோட்டலாக வந்து ஒரு டாமினண்ட்டான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அவங்க கொடுத்த அந்த ஒரு பெர்ஃபார்மன்ஸில் இன்னைக்கு இரநூறு இரநூத்தம்பது போதுரா அப்படின்னு தான் எல்லாருமே நினச்சாங்க. பட் அதுக்கப்புறம் குருணால் பாண்டியா வந்து விக்கெட் எடுத்து கொடுத்தாருப்பா. சே அஜின்கிரோட விக்கெட்டு, அதுக்கப்புறம் வெங்கடேஷ் ஐயரோட விக்கெட்டு ஸ்டெம்பை தெறிக்க விட்டுருப்பாரு. ஸோ பேக் டு பேக் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் விக்கெட் எடுத்து கொடுத்தது இந்த பக்கம் டோட்டலாக கேமை சேஞ்ச் பண்ணுச்சு ஆர்சிபிக்கு. அந்த பக்கம் நல்ல ஒரு ஃபார்மில் ப்ளே பண்ணிட்டு இருந்த சுனில் நரேன், அஜின்கியா ரஹானே இவங்க ரெண்டு பேருமே வந்து விக்கெட் இழந்தது ஒரு மிகப்பெரிய அடியாக இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் ஒரு ஸ்டடியான பார்ட்னர்ஷிப் கிடைக்கல. ரகுவன்ஷி ஓரளவுக்கு முப்பது ரன்கள் அடிச்சிருப்பாரு. அந்த பக்கம் ரிங்கு சிங்குமே பன்னெண்டு ரன்னுக்கு விக்கெட் இழந்திருப்பாரு. ஸோ பேக் டு பேக் எல்லாருமே விக்கெட் இழக்க கடைசியாக ஆண்ட்ரூ ரசல் அவராவது நின்று ஒரு டூ ஹண்ட்ரட் அடிச்சு கொடுப்பாரா அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது அவருமே ஒரு ஃபோர் அடித்தார். அதுக்கப்புறம் சுயாஷ் சர்மா மேட்ச் ஃபுல்லாக எக்ஸ்பென்சிவாக இருந்தார். பட் ரசலோட விக்கெட் எடுத்து கொடுத்து ரசலோட விக்கெட் எடுத்து கொடுத்து டோட்டலாக வந்து ஒரு கேம் சேஞ்சிங் மூமெண்ட்டை ஒன்று கிரியேட் பண்ணி கொடுத்துருப்பாரு. ஸோ ஃபைனலாக முட்டி மோதி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இருபது ஒரு முடிவில் எட்டு விக்கெட் இழப்புக்கு நூற்றி எழுபத்தி நாலு ரன்கள் அடிச்சிருப்பாங்க கேகேஆர். ஸோ இது ஒரு டோட்டலாக அடிச்சிட மாட்டோமா அப்படின்னு சொல்லி தான் ஆர்சிபி சைடில் கிளம்புறாங்க. பட் இருந்தாலுமே பல மிஸ்ட்ரி ஸ்பின்னர்ஸை கையில் வச்சுருக்காங்க கேகேஆர். ஸோ ஹோம் கிரவுண்ட் என்ன பண்ண போகிறாங்கன்னு சொல்லி பார்க்கும்போது இங்கெல்லாம் அந்த பேச்சுக்கே இடம் இல்லை அப்படின்ற மாதிரி ஃபில் சால்ட் போன வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா கேகேஆருக்காக ஒரு மாஸ்க் காட்டினார். ஸோ பவுலர்ஸ் எப்படி பண்ணுவாங்க அப்படின்ற எல்லா விஷயத்தையுமே வந்து ஒரு ஐடியாவாக வச்சுக்கிட்டு ஓப்பனிங் இறக்கி சும்மா தாறு மாறு பண்ணிட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். ஃபில் சால்ட் டோட்டலாக ஒரு கேம் சேஞ்சிங் ஒரு கேம் பிளேயர். ரெண்டு சிக்ஸ் ஒம்பது பவுண்டரி அடித்து கிட்டத்தட்ட ஐம்பத்தாறு ரன்கள் தாறுமாறான ஒரு ஓப்பனிங் ஒன்று கொடுத்துருந்தாரு. வேறு லெவலில் ஒரு பெர்ஃபார்மன்ஸ். வருண் சக்கரவர்த்தி ஓவர்லாம் வந்து சும்மா தெறிக்கவே விட்டார். ஸோ ஒன்றுமே பண்ண முடியலை. மிஸ்ட்ரி ஸ்பின் இங்கே ஒர்க் ஆகலை அப்படின்னு தான் சொல்லும். ஸோ நிறைய நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நெட்ஸில் வருண் சக்கரவர்த்தி ப்ளே பண்ணியிருப்பார். ஸோ எப்படி அவரை வந்து ஹேண்டில் பண்ணும் அப்படின்னு சொல்லி ஃபில் சால்ட் வந்து எக்ஸலண்ட்டாக வந்து புரிஞ்சு வச்சு ஒரு பெஸ்ட்டான ஒரு ப்ளே ஒன்று கொடுத்துருந்தாரு. அந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் விராட் கோலி, கிங் கோலி என்ன அடிங்க. ஸோ விராட் கோலியோட இந்த ஒரு அதிரடியான பர்ஃபார்மன்ஸை பார்த்து இந்த அடி தான் இந்த சீசன் ஃபுல்லாக இருக்க போகுது அப்படின்னு சொல்லி எதிரணிகளுக்கு சொல்லி கொடுத்த மாதிரியே தான் இருந்துச்சு. ஸோ விராட் கோலி ஒரு மாசான ஒரு performance, sixes, boundary, so fearless cricket அப்படின்ற மாதிரி தான் வந்து விராட் கோலியோட ஒரு அக்ரெஷன் இருந்துச்சு. ஸோ இப்படி ஒரு பிளே கொடுத்தா தான் நம்மளால் கப்பை தூக்க முடியும். ஸோ Ee Sala Cup Namde அப்படின்ற ஒரு வெறியில தான் வந்து விராட் கோலி ப்ளே பண்ணிட்டுருக்காரு. பதினெட்டாவது ஐபிஎல் சீசன், அவரோட ஜெர்சி நம்பர். ஸோ எல்லா லக்குமே சேர்ந்து விராட் கோலிக்கு இந்த வாட்டி கப்பை எடுத்து கொடுக்குதா அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்ப்போம். மனுஷன் கடைசி வரைக்கும் நின்று பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மேட்சை வின் பண்ணி கொடுத்துருந்தாரு. ஸோ அடுத்தடுத்தா தேவ்தத் படிக்கல் ஒரு பத்து ரன், அந்த பக்கம் ராஜத் பட்டிதார் அவருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சிக்ஸஸ் பவுண்டரிஸ்ன்னு சொல்லி நான் இந்த இடத்துல வந்து ஒரு அக்ரெசிவான ஒரு ரோல் தான் ப்ளே பண்ண போகிறேன், கடைசி வரைக்கும் மேட்சை இழுக்கலை அப்படின்ற மாதிரி ஒரு எக்ஸலண்ட்டான ஒரு கேப்டன் நாக் ஒரு முப்பத்தி நாலு ரன்கள் அடிச்சிருப்பார். அது மட்டும் இல்லாமல் லிவிங்ஸ்டன் வந்தார். அவருமே வந்து ஒரு அக்ரெஷனில் அஞ்சு பாலுக்கு பதினஞ்சு ரன், ஒரு சிக்ஸ், ரெண்டு பவுண்டரி அடித்து மேட்சை ஈஸியாக வின் பண்ணி கொடுத்துட்டாரு. ஸோ ஆர்சிபி ஒரு ஃபயரான ஒரு கேம் பிளே தான் கொடுத்துருந்தாங்க. ஸோ டோட்டலாக பதினேழு ஓவர்லேயே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் மேட்சை முடிச்சிட்டாங்க. ஸோ டோட்டலாக ஏழு விக்கெட் வித்தியாசத்தில் ஆர்சிபிக்கு அவங்களோட மொதல் விக்ட்ரி கிடச்சிருக்கு. ஸோ ஆர்சிபியோட ஒரு அக்ரெசிவான பிளேவை பார்க்கும்போது நிச்சயமாக பல டீமுக்கு ஒரு சிம்ம சொப்பனமாக தான் இருப்பாங்க. இதில் புவனேஸ்வர் குமார் எடுக்காமலே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்த ஒரு மேட்ச்சில் வந்து ஒரு வெறியான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ பேக் டு பேக் அவருமே உள்ளே வருவார் அப்படின்ற போதெல்லாம் பல சர்ப்ரைசிங் எலிமெண்ட்ஸ் காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். ஸோ ஆர்சிபியோட இந்த ஒரு விக்டரியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஸோ விராட் கோலியோட எக்ஸலண்ட்டான ஒரு ஃபியர்லெஸ் கிரிக்கெட் நிச்சயமாக ஆர்சிபிக்கு இந்த வாட்டி Ee Sala Cup Namde வாய்ப்பு இருக்கா இல்லையா? உங்களோட தாட்ஸை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி.